பிறந்த நாட்கள் ஒவ்வொரு ஆண்டும் வருகின்றன. ஆண்டொன்று போனால் பிறந்த நாளும் வருகிறது. அதை போல ஒவ்வொரு ஆண்டும் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் வருகிறது. ஆனால் இந்த பிறந்த நாள் விழாவை நான் ஒரு சாதாரண பிறந்தநாள் விழாவாக, வருடா வருடம் வருகின்ற பிறந்தநாள் விழாவாக நான் இதை பார்க்கவில்லை. இந்த பிறந்தநாள் விழா இந்தியா என்கிற ஒரு மாபெரும் தேசம் தன்னுடைய வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான பொது தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்திலே வருகிறது. நுகர்வோர்களாக மாறிப்போன வாக்காளர்களுக்கு நம்மிடம் இருக்கின்ற தலைவர்களை நாம் எப்படி அறிமுகப்படுத்தப் போகிறோம் என்கிற பார்வையிலே ஏற்பாடு செய்யப்பட்ட விழாதான் இந்த கருத்தரங்கம் என்று நான் நினைக்கிறேன். முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஏறக்குறைய முப்பத்தைந்து நாற்பது விழுக்காடு என்று சொல்கிறார்கள். தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பல்வேறு கோணங்களில் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்றவர்கள் அவரை அகில இந்திய அரசியலுக்கு எவ்வாறு அவர் தன்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறார், தொண்டர்களில் தொண்டனாக எப்படி தன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார், ஏழை பங்காளனாக தன்னை எப்படி மாற்றிக் கொண்டிருக்கிறார், ஒடுக்கப்பட்டவருடைய குரலாக எப்படி ஒலிக்கிறார் என்றெல்லாம் அறிமுகப்படுத்துகின்ற வேளையிலே இன்றைக்கு வளர்ச்சி முன்னேற்றம் என்றெல்லாம் நாம் சொல்லுகின்ற போது வாக்காள பெருமக்கள் ஒரு தலைவரை மட்டும் தேடவில்லை, ஒரு நல்ல நிர்வாகியையும் தேடுகிறார்கள் என்கிற ஒரு கேணத்திலே நான் இந்த தலைப்பை நான் அணுக ஆசைப்படுகிறேன். அந்த தலைப்பிற்குள்ளே போவதற்கு முன்பு நான் ஏன் இந்த பிறந்தநாள் விழாவிலே, இந்த கருத்தரங்கிலே இந்த தலைவனை மனம் நிறைய வாழ்த்துகிறேன் என்று சொன்னால், தமிழ் சமுதாயம் தயவு செய்து ஒன்று குறித்துக் கொள்ள வேண்டும். ஜாதி அடையாளம் இல்லாத, மதம் அடையாளம் இல்லாத, தன்னை தமிழனாக மட்டுமே பார்க்கின்ற இன்றைய தமிழகத்தில் இருக்கிற ஒரே தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தலை சந்திக்க நினைப்பது ஒரு ஆட்சி பெற்றுக் கொள்வதற்காக மட்டும் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். மோடியை பிரதமராக அமர்த்துவது மட்டுமே ஆர் எஸ் எஸ் பணி அல்ல. பாஜகவை ஆட்சியிலே அமர்த்துவது மட்டுமே ஆர் எஸ் எஸ் நோக்கம் அல்ல. ஆர் எஸ் எஸ் நோக்கம் இந்தியாவினுடைய மரபணுக்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம்.
இந்தியா என்கிற ஒரு தேசத்தை இத்தனை மதங்கள், இத்தனை இனங்கள், இத்தனை மரபுகள், இத்தனை மார்க்கங்கள் என்ற ஒரு பருமுற கூடைகள், பூக்கூடைகள் நிறைந்த சமூகமாக இருப்பதை மாற்றி ஒற்றை சமூகமாக, ஒற்றை கலாச்சாரமாக மாற்றுவது மட்டும்தான் தங்களுடைய நோக்கம் என்பதை நோக்கி செயல்படுத்துகின்ற போது ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவர்கள் இல்லை என்று சொன்னால் தமிழன் தன்னுடைய மரபை, அடையாளத்தை, கலாச்சாரத்தை, தொன்மையை இழந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை உணர வேண்டாம். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற கூட்டணி என்ன? தேர்தல் கூட்டணியா? இன்னைக்கு பாஜக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாமக அமைத்திருக்கிற கூட்டணி தேர்தல் கூட்டணி என்று தயவு செய்து யாரும் நினைத்து விடாதீர்கள். சமஸ்கிருத சாம்ராஜ்யத்தை தமிழ்நாட்டிலே நிறுவுவதற்காக முதலில் அமைக்கப்பட்ட இது ஒரு அரசியல் வியூகம். இன்னைக்கு இந்தியாவிலே மோடியை பார்த்து கொள்கை ரீதியாக, தத்துவம் ரீதியாக மோடியை எதிர்கொண்டு கேள்வி கேட்கின்ற ஒரு மாநில தலைவர் எங்கே இருக்கிறார் என்று நான் கேட்கிறேன். எந்த மாநிலத்தினுடைய தமிழ்நாட்டிலே ஒரு தலைவருக்காவது மோடியே தயவு செய்து தள்ளி நில்லுங்கள், தமிழன் என்கிற உணர்வினை, தமிழன் என்கிற அடையாளத்தினை, தமிழ் சமூகத்தினுடைய கலாச்சார மரபினை, எங்கள் மொழியினுடைய பன்மையை, எங்களுடைய மொழியினுடைய தொன்மையை, எங்கள் மக்களை, எங்கள் சமூக நீதியை, எங்கள் நல்லிணக்கத்தை பாதுகாக்க தவறிய உங்களை எங்கள் தமிழகத்திற்குள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற ஒரு அணிக்கு தலைமை ஏற்கின்ற தலைவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்கிறேன். ஆகவேதான் அரசியல், ஜாதி, மதம் என்று எல்லோரும் மறந்துவிட்டு ஏழரை கோடி தமிழர்களும் இந்த தேர்தலிலே ஸ்டாலின் தலைமையை தூக்கி பிடிக்கவில்லை என்று சொன்னால் தமிழகத்தினுடைய எதிர்காலம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். இதை பதினெட்டு வயது இளைஞர்களுக்கு எப்படி சொல்ல போகிறோம்? பதினெட்டு வயது இளைஞர்களுக்கு பொறுமை இல்லை. தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்னாலே உட்கார்ந்து கொண்டால் கூட ஒரு நிமிடத்திற்கு, ஒரு செகண்டிற்கு ஒரு சேனலை மாத்துகிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பஞ்சமே இல்லை. நாள்தோறும் ஒரு அரசியல் கட்சி வருகிறது. அந்த அரசியல் கட்சிகள் எப்படி வருகின்றன? எனக்கு சில நேரங்களிலே அரசியலில் இருப்பதா இல்லை அது போய்விடலாமா என்கிற நினைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய முதலமைச்சர் பேசுகிறார் என்று. கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறா? அது எப்படி எனக்கு தெரியல. இன்னொரு தலைவர் பேசுகிறார், நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பது உண்மையிலே எங்களுக்கு இப்பொழுது தெரியாது, அது இன்னும் தெரியறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
இது எப்படி இந்த அரசியலை வைத்துக் கொண்டு நாமெல்லாம் அந்த மானமுள்ள ஐயா வீரமணி, அண்ணன் வைகோ, சுபவீ, வைரமுத்து, ராசாலாம் எங்க போறது நம்மெல்லாம்? இது என்ன கூட்டணி? இதை எப்படி நாம் எதிர்கொண்டு போக போகிறோம்? அரசு நிர்வாகம் என்பது சாதாரண விஷயமா? ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்து என்ன செய்தார் என்று இன்று சொல்லக்கூடியவர்கள், வாக்களிக்க போகிற இளைஞர் யார்கள் என்று சொன்னால், ஸ்டாலின் மேயராக இருக்கின்ற போது பிறக்காத இளைஞர்கள். தளபதி ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்த போது சென்னை மாநகரத்திற்கு என்ன ஏற்பட்டது என்பதை பார்க்காத இளைஞர்கள் மட்டுமல்ல, அப்பொழுது பிறக்காத இளைஞர்களுக்கு தளபதி என்ன செய்தார் என்று நாம் சொல்ல வேண்டாம். உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற போது அவர் தேர்ந்தெடுத்த அதிகாரி யார் தெரியுமா? அசோக் வர்தன் ஷெட்டி என்று ஒரு அதிகாரி இருந்தார். அவர் வருகிறார் என்று சொன்னாலே ஊராட்சி ஒன்றிய ஆணையர்களாக இருந்தவர்கள் விடுமுறை போட்டு ஓடி விடுவார்கள். தீனபந்து என்று ஒருவர் இருந்தார். அலாவுதீன் ஐஏஎஸ் இருந்தார். நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் திறமைக்கும் பெயர் பெற்ற அதிகாரிகளை வைத்துக் கொண்டு அரசு நிர்வாகத்தை நடத்திய சமீபகால வரலாற்றில் உள்ள தலைவர்களுள் ஸ்டாலின் முதன்மையானவர். அரசு நிர்வாகம் என்பது நண்பர்களே, ஒரு யானையை மேய்ப்பது போல. தலைவர்களாக இருப்பது வேறு, மேடை பேச்சாளர்களாக இருப்பது வேறு. ஆனால் அமைச்சர்களாக நிர்வாகிகளாக இருப்பதும், அந்த கோப்புகளை பார்த்து அதற்கான உத்தரவுகளை போடுவதும், அதிகார வர்க்கத்தை வேலை வாங்குவதும், அதிகார வர்க்கத்தை தன்னை மதிக்க செய்வதும் யாருக்கு வரும் என்று சொன்னால், அந்த அதிகாரம் வர்க்கம் மதிக்கக்கூடிய தலைவர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அது வரும். அந்த அமைச்சரை பார்த்து அந்த அதிகாரி பயப்படணும். பயப்படணும் என்று சொல்வதை விட அந்த அதிகாரி அந்த அமைச்சரை மதிக்க வேண்டும். ஆனா இப்பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? எல்லாம் ஜாயிண்ட் சிட்டிங். அமைச்சர் வந்து அதிகாரியை கூப்பிட்டு என்ன சொல்றாரு தெரியுமா? ஏதோ நீங்க வாங்குறத வாங்கிக்கிடுங்க, எனக்கு பார்த்து பண்றதை பண்ணிக்கிடுங்க. எல்லா பேரங்களும் தலைமைச் செயலகத்திலே நடக்கின்றன. அது சத்துணவு பேரமாக இருந்தாலும் சரி, முட்டை பேரமாக இருந்தாலும் சரி, ரோடு போடுவதாக இருந்தாலும் சரி, பாலம் கட்டுவதாக இருந்தாலும் சரி, வீட்டு மனைகளை வரைமுறைப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, புதிய இடங்கள் புதிய வீடுகளுக்கு மனுகளுக்கு அனுமதி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, சுரங்க லைசன்ஸ் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அந்த துறைகளிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரே அதிகாரி தான் பத்து ஆண்டுகள் இருக்கிறார்.
இது தமிழகத்திற்கு மிகப்பெரிய மிகப்பெரிய அபாயம் அணி. உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகை தந்து ஒவ்வொரு நாள் ஒரு மாவட்டத்திற்கு, தளபதி ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற போது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு நாள். எப்படி தெரியுமா? காலையில் ஒன்பது மணிக்கு கூட்டம் துவங்கும். அந்த கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள், ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள் இருப்பார்கள். ஒரு பகுதியில, இந்த பகுதியில நகராட்சி நிர்வாகத்தினுடைய ஆணையாளர்கள், ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர்கள், மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள், மாவட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இத்தனை பேரும் உட்கார்ந்திருப்பார்கள். அமைச்சர் நடுவிலே உட்கார்ந்திருப்பார், துறை செயலர் அடியிலே உட்கார்ந்திருப்பார். ஒரு மாதத்திற்கு முன்னாலே தேதி சொல்லி விடுவார்கள். உங்கள் தொகுதியின் பிரச்சனை என்ன என்று கேட்பார்கள். அதை எழுதி கொடுப்போம். அந்த நாளிலே அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கிறது. மாநகராட்சி மேயராக இருக்கின்ற போது முதலில் மாநகராட்சியிலே கேள்வி நேரம் கொண்டு வந்தார். அதான் அதான் விஷன். அட்மினி கூட்டு அட்மினிஸ்ட்ரேட்டர் யாரு? நல்ல நிர்வாகி யார்? அவருக்கு வந்து ஒரு புதிய சிந்தனை இருக்க வேண்டும், ஒரு புதிய பார்வை இருக்க வேண்டும். அந்த பார்வை எப்படி வருகிறது? மாநகராட்சி மேயர் வந்த உடனே ஒவ்வொரு நாளும் கூட்டம் நடப்பது போல அந்த கூட்டத்தை நடத்தி செல்ல வருவார். அதுல வந்து அலுவல் ஆய்வு கூட்டம் வைக்கிறார். சட்டமன்றத்தில் தான் உண்டு அலுவல் ஆய்வு குழு கூட்டம். மாநகராட்சியிலே கூட அலுவல் ஆய்வு குழு கூட்டம். மாநகராட்சியிலே கேள்வி நேரம். உலக தமிழர் மாநாடு நடந்தது கோயம்புத்தூரிலே. நாங்களெல்லாம் அதற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக குழுக்கள் தலைவராக இருந்தோம். பெரிய விழாவுக்கு திட்டமிட்டோம், பாடல்கள் போட்டோம். கவிஞர் பவிப்பேரரசு கூட ஒரு பாடலுக்கு வடிவம் கொடுக்கின்ற மிகத்தான பணியை செய்தார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் தான் மிக தெளிவாக இருந்தார். உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடக்கின்ற போது கோயம்புத்தூர் மாநகரனுடைய அடிப்படை கட்டுமான பணிகளிலும் முதலீடு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த செலவினங்களை சாலைகளாக பாலங்களாக பறந்து விரிய செய்ய மிகப்பெரிய பெருமை உண்டு. என் அருமை நண்பர்களே, அரசு நிர்வாகம் என்பது யானை மீது ஏறி வருவதை போன்று நான் சொன்னேன். மிக பிறந்த நிர்வாகிகள் அமைச்சர்களாக இருந்திருக்கிறார். தமிழகத்தினுடைய அமைச்சர்களுடைய சரித்திரத்தை எடுத்தால் ஒரு காலத்தில் பக்தவச்சலம் கோப்புகளை பார்ப்பதிலே மிகப்பெரிய கில்லாடி என்று சொல்வார்கள். ஆர் வெங்கட்ராமன், சி சுப்பிரமணியம், ஜெகஜீவன் ராம் போன்ற அமைச்சர்கள் மத்திய அரசினுடைய கோப்புகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் எழுதுகிற ஒவ்வொரு உத்தரவும் அப்படி இருக்கும். சிலர் யானைகளை மீது ஏறினார்கள், சிலர் யானைகளை நடத்தி சென்றார்கள். ஆனால் சிலர் யானைகளை ஏறி நின்று அதன் தும்பிக்கையை வைத்து தரையில் கிடக்கிற ஊசியை எடுக்க வைத்தார்கள். அது பெருந்தலைவர் காமராஜரும் கலைஞரும் செய்தார். நிர்வாகத்தை எப்படி வளைப்பது என்று சொல்லி, அரசு நிர்வாகத்தை எப்படி வளைத்து மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற அந்த மிகப்பெரிய நோக்கத்தோடு தன்னை ஒரு நிர்வாகியாக அடைப்படுத்திக் கொண்டவர், அதற்காக தயாரிக்கப்பட்டவர். அதனால ஒரு அருமையான ஒரு சிறிய செய்தியை மட்டும் நான் சொல்லி முடிக்கலாம் என்று எண்ணுகிறேன்.
என் அருமை நண்பர்களே, நீங்கள் வெள்ளி பாத்திரத்தை உருக்கி விடுகின்ற போது அந்த உலைக்கு பக்கத்திலே நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் அந்த உருக்குகின்ற தொழிலாளி உருக்கி கொண்டிருப்பான். ஒரு நாள் பக்கத்திலே உட்கார்ந்து எப்படி உருக்குகிறான் என்று பார்த்து, எப்பொழுது இந்த உருக்குதலை நீ நிறுத்துவாய் என்று சொன்னால் அவன் சொன்னான், அது ரொம்ப சிம்பிள். அதை எப்பொழுது உருக்குவதை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால், எப்பொழுது என் முகம் அதில் தெரிகிறதோ அப்பொழுது நான் அதை நிறுத்திக் கொள்வேன். என் அருமை நண்பர்களே, காலம் என்கிற குடுமையிலே கலைஞர் அவரை வெள்ளியாக உருக்கி எப்பொழுது தன் முகம் பார்த்தாரோ அப்போதுதான் அவரை தலைவன் என்று அடையாளம் காட்டி நம்மிடம் விட்டு சென்றிருக்கிறார். இந்த தலைமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஒரு நிர்வாகியாக மட்டுமல்ல, இந்த அகில இந்திய அரசியலிலே சமஸ்கிருத பேரரசினுடைய ஆதிக்க வரியை எதிர்த்து தடுத்து நிற்கக்கூடிய தைரியமும் துணிச்சலும் எல்லா தலைவர்களுக்கும் இல்லை. இன்று இந்தியாவிலேயே முதல் முறையாக உரக்க சொல்லி எல்லோரும் சொல்ல தயங்குகின்ற போது ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று சொல்லுவதற்கு ஒரு அரசியல் பார்வை வேண்டும் நண்பர்களே, ஒரு தொலைநோக்கு பார்வை வேண்டும். அது சாதாரண செய்தி அல்ல. முலாயம் சிங் யாதவ் கூட மோடி அரசு வேண்டும் என்று கேட்கிறார். யார் முலாயம் சிங் யாதவ்? எவ்வளவு பெரிய போராளி, எவ்வளவு பெரிய வரலாறு, எத்தனை களங்களை கண்டவர். ஆனால் மோடி அரசினுடைய பணபலமும் ஆள்பலமும் மிகப்பெரிய ஜாம்பவான்களை கூட வளைத்து நொடித்து தங்கள் ஏவல் கேட்க வைத்திருக்கிற நேரத்திலே இந்த அற்புதமான தமிழர் எழுந்து நின்று எந்த மிரட்டலுக்கும் அச்சுறுத்தலுக்கும் பயப்பட மாட்டேன், ஜனநாயகத்திற்கும் சமூக நீதிக்கும் மாநிலங்களுடைய உரிமைக்கும் கடைசி வரை போராடுவேன், அதனுடைய விளைவுகள் எதை வந்தாலும் நான் பார்ப்பேன் என்று சொல்கிறாரே, அவருக்கு நிச்சயமாக தமிழகம் அவரை அள்ளி அடுக்கும். ஏழு கோடி தமிழர்கள் அவரை அள்ளி தாலாட்டுவார்கள். அவர்தான் நாளைய தலைவர். வாழ்க. நன்றி.